சற்று முன் பாஜகவுடைய முன்னாள் தலைவர் annamalai அவர்கள் நாமக்கல் மாவட்டத்தில் நாமக்கல் மேம்பாட்டு குழு சார்பில் நடைபெற்ற ஒரு விழாவில் கலந்திருக்காரு. முக்கியமாக இதை பற்றி annamalai அவர்கள் அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் என்ன போட்டிருக்காரு அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்ப்போம். இன்றைய தினம் காலை ஆழமான வரலாற்றையும் தனிப்பெரும் சிறப்புகளையும் கொண்ட நாமக்கல் மாவட்டத்தில் நாமக்கல் மேம்பாட்டு குழு சார்பில் நடைபெற்ற இந்தியாவின் வளர்ச்சியில் நாமக்கல் அப்படிங்கிற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றியதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தமிழகத்தில் ஒவ்வொரு பகுதியும் தனிப்பெரும் சிறப்புகளை பெற்று திகழ்கின்றன. அதிலும் குறிப்பாக நாமக்கல் மாவட்டத்தில் பல சிறப்புகள் உள்ளன. நமது நாட்டின் முட்டை உற்பத்தியில் ஒரு நாளைக்கு சராசரியாக 6 கோடி முட்டைகளை உற்பத்தி செய்யும் மாவட்டம் தான் நம்மளுடைய நாமக்கல் மாவட்டம். விவசாயம், கால்நடை உள்ளிட்ட துறைகளில் வளர்ச்சி பெற்றுள்ள நாமக்கல் கடின உழைப்பிற்கு மறுபெயராக உள்ளது. நாமக்கல் மாவட்டத்தின் வளர்ச்சியை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல இளைஞர்கள் முன்வர வேண்டும் அப்படின்னு annamalai அவர்கள் சொல்லியிருக்காரு. முக்கியமான நிகழ்ச்சியில் பங்கேற்ற நாமக்கல் தாலுகா லாரிகள் உரிமையாளர் சங்க தலைவர் திரு அருள் அவர்கள் மற்றும் தமிழ்நாடு கோழி பண்ணை உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் திரு சிங்குராஜ், செயலாளர் திரு சுந்தர்ராஜ் அவர்கள் உள்ளிட்டோருக்கும் இந்நிகழ்ச்சி சிறப்பாக நடப்பதற்கு ஏற்பாடு செய்த நாமக்கல் மேம்பாட்டு குழுவிற்கும் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு இந்த விழா நாயகன் நம்ம annamalai அவர்கள் வந்து இந்த விழாவில் கலந்து கொண்டதை பற்றி தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் ஃபேஸ்புக்லையும் பகிர்ந்திருக்காரு. முக்கியமாக அந்த புகைப்படங்களை பாருங்க. annamalai அவர்கள் தான் அந்த குத்து விளக்கு ஏற்றி இந்த விழாவை வந்து தொடங்கி வச்சிருக்காரு. முக்கியமாக annamalai அவர்கள் அங்கே ஒரு அரை மணி நேரம் வந்து ஒரு ஸ்பீச்சும் கொடுத்திருக்காரு. இந்தியாவின் வளர்ச்சியில் நாமக்கல் மாவட்டம் அப்படிங்கிற அந்த தலைப்புல அருமையான ஸ்பீச் கொடுத்திருக்காரு. கண்டிப்பாக அது யூடியூப்ல இருக்கு, நீங்க போய் பாருங்க. முக்கியமாக அங்கே நாமக்கல்ல உள்ள பெரும் தலைவர்கள் எல்லாம் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டாங்க. annamalai அவர்கள் அவ்வளோ சூப்பராக பேசியிருந்தாரு. கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக annamalai அவர்கள் அதே நாமக்கல் மாவட்டத்தில் பல மீட்டிங்ல கலந்துருக்காரு. அது என்னென்ன மீட்டிங் அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்க. Thank you friends.